இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் வந்தது. மத்திய அரசாங்கம் புதிய நோட்டிஃபிகேஷனை கடல் கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரதா ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் வந்தது. தற்போது இருக்கும் கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணையை ரத்து பண்ணிட்டு புதிய சட்டத்தை கொண்டு வரதா இது பண்ணியிருந்தாங்க. இந்த சட்டம் முழுக்க முழுக்க பழைய சட்டத்தில் தடை செய்யப்பட்டுள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே இது அனுமதி அளிக்கிற கூடிய விஷயமா தெரிய வந்தது எங்களுக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுற்றுலா என்ற பேர்லையும் வணிகம் என்ற பேர்லையும் முழுக்க முழுக்க தனியார் வசம் கடற்கரையை வந்து குத்தகைக்கு விடுற நோக்கத்தோட மத்திய அரசாங்கம் வந்து இந்த புதிய நோட்டிஃபிகேஷனை கொண்டு வரதுக்காக முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ விவசாயிகள் மேலே வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு டார்கெட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட விவசாயியோட வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா விளைநிலங்கள் தான் அவங்களோட வாழ்வாதாரம். அதே போல் மீனவர்களோட வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா கடலும் கடற்கரையும் தான். அந்த கடலையும் கடற்கரையும் குறிப்பாக மையமாக வச்சு ஒரு வணிக ரீதியாக வணிக ரீதியாகவும் சுற்றுலாவுக்காகவும் ஒரு நோக்கத்துக்காக கையை விட்டு போகிற நிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே இருக்க பழைய சட்டத்தில் சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து வந்தது. அந்த சட்டத்தோட நோக்கம், கொண்டு வந்த நோக்கம்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை சூழலையும் மீனவரோட வாழ்வாதாரத்தையும் கடல் சூழல் கெடாமல் சீரான வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வரதுக்காக அந்த கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணையை கொண்டு வந்தாங்க. ஆனால் இதுக்கு இந்த திட்டம் புதிய திட்டம் கடல் கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை இப்போ புதுசாக கொண்டு வர இருக்கிற அறிவிப்பாணை வந்து முழுக்க முழுக்க இதுக்கு நேர்மாறாக இருக்குது. இங்கே மீனவரோட வாழ்வாதாரத்தை பற்றியும் இவங்க க கவலைப்படலை, கடல் சூழலை பற்றியும் இவங்க கவலைப்படலை. கடற்கரையில் மீனவரோட வாழ்வாதாரம், கடலையும் கடற்கரையும் ஒட்டி மீனவரோட வாழ்வாதாரம் வந்து எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்கு என்பதை பற்றியும் கவலைப்படலை. அதுக்கு நேர்மாறாக இது பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உள்ள ஒட்டுமொத்த மீனவ கிராமங்களும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அதே போல் மீனவ சங்கங்கள், அனைத்து மீனவ சங்கங்களும் இந்த பகுதியில் இருக்க அனைத்து மீனவ சங்கங்களும் வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடலூர் மாவட்டத்திலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் அவங்களோட எதிர்ப்பை வந்து பதிவு பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுற்றுலாவை பேஸ் பண்ணி தான் இவங்க கொண்டு வராங்க. அதனால் வந்து இதுக்கு கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம்.
இப்போ கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணைன்றது முழுக்க முழுக்க பாரம்பரிய மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு விஷயம். ஆனால் த இந்த அறிவிப்பாணை வந்ததுக்கப்புறம் பாரம்பரிய மீனவர்களோட எந்த விதமான உரிமையும் பாதுகாத்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மீனவர்களோட எந்த விதமான உரிமையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாணையாக இது இல்லை. முழுக்க முழுக்க வர்த்தக ரீதியாகவும் வணிக நோக்கத்தோட கடற்கரையை முழுக்க பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் அரசோட பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் என்ற பேரில் அரசு கொண்டு வர, மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர பல்வேறு திட்டங்களை க கொள்ளை போகக்கூடிய ஒரு, அதாவது முழுக்க கடற்கரையை தாரை வார்க்கக்கூடிய ஒரு அறிவிப்பாணையாக தான் இது இருக்குது. கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மீனவ மக்களுக்கு ஒரு சில அம்சங்கள் ரொம்ப முக்கியமான அம்சமாக அதில் கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஆயிருக்கு. அந்த அம்சங்களை வந்து நிறைவேற்றிருக்காங்களான்னு பார்த்தா நிச்சயமாக நிறைவேற்றலை. அதில் குறிப்பாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கரையில் பாரம்பரிய மீனவர்கள் நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான இடங்களை வந்து அடையாளமிடணும், அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது காலங்காலமாக கடற்கரையில் வாழக்கூடிய அந்த மீனவ மக்களுக்கு வருங்காலத்தில் வருங்கால தலைமுறை வாழ்கிறதுக்கான அந்த வாழ்வாதாரத்துக்கான இடங்களெல்லாம் அடையாளப்படுத்தணும் ஒவ்வொரு மீனவர் கிராமத்துலேயும். அதில் எந்த விதமான திட்டங்களையும் கொண்டு வரக்கூடாது, அது எதுக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முக்கியமான அம்சம் மீனவர்களோட எதிர்கால வாழ்வாதாரத்தை கருதி ஒரு நல்ல அம்சம் இருந்தது. இன்றைக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு ஆயிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ஒரு அம்சத்தை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு அறிவிப்பாணையாக இது இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இப்போ நம்ம உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே மக மாமல்லபுரம் வந்து ஒரு டூரிசத்துக்கான ஒரு இடமா இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா நெம்மேலி வந்து கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம்னு ஒன்று இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா கல்பாக்கம் வந்து அணுமின் நிலையம் இருக்குது. இதே மாதிரி கொட்டிவாக்கத்துலேருந்து நம்ம கடப்பாக்கம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கடற்கரையும் பல்வேறு ரெசார்ட்டுங்க கொண்டு வரக்கூடிய இடமாகவும் ஒரு ஆடம்பர பங்களா கட்டக்கூடிய இடமாகவும் ப்ரைவேட்டில் யார் கேட்டாலும் கடற்கரையை தாரை வார்க்கக்கூடிய இடமா இருக்குது. இன்றைக்கி காஞ்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு மீனவர் கிராமங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு மீனவர் கிராமமும் புயல்லையோ ஒரு கடல் ஒரு ஏற்றம் வந்துடுச்சுன்னா அவங்க வந்து கட்டுமரம் வலைகளை வந்து கடற்கரையில் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு கூட இன்றைக்கி ஒரு இடம் கிடையாது. அப்போ வருங்கால மீனவர்கள் வந்து அவங்களோட வருங்கால தலைமுறை வந்து ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலும் எந்த இடத்துல வாழ போகிறாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை எதை பற்றியுமே கவலைப்படாமல் மீனவ மக்களோட கடற்கரை கடல் அப்படின்னாலே மீனவ மக்களோட மீனவ மக்கள் தான். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாணையாக இது இருக்குன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதை தனியார் கையிலையும் அரசு நினச்சா எந்த விதமான திட்டங்களுக்கும் எடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாணையாக எல்லாத்துக்கும் அறிவிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையாக தான் இருக்குது. மீனவர்களோட எந்த வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய விஷயமா இல்லை.
இப்போ வந்திருக்கிற இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கடல் கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை பார்த்தீங்கன்னா இது இன்னும் எங்களோட அந்த அந்த சொல்லக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு அந்த சின்ன மீனவ மக்களுக்கான அந்த அந்த பாதுகாப்பு கூட அறவே இல்லாமல் அதையும் காலி பண்ணக்கூடிய வகையில் இது கொண்டு வராங்க. இது முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர்களோட எதிர்ப்பையும் நாங்கள் பதிய வைக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்.
சிஆர்செட் நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மீனவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதில் எதுவுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணல. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று நோட்டிஃபிகேஷன் வந்து வெறும் ஒரு அனும அனுமதி அளிக்கிற ஒரு கருவியாக தான் பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல நடந்த சட்டமீறலாம் அடையாளம் கண்டு கண்டுபிடிச்சி அது மாதிரி நடவடிக்கை எடுத்து மீண்டும் பழைய நிலைமை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அது எதுவும் பண்ணலை, இன்னைக்கு வரைக்கும் பண்ணலை. அதுக்கப்புறம் மீனவர்களோட நீண்ட கால குடியிருப்பு திட்டம், இன்னைக்கு இருக்க சூழலில் வந்து மீனவர்களுக்கு குடியிருப்பு திட்டம் ரொம்ப முக்கியமான விஷயம். நீண்ட கால குடியிருப்பு திட்டத்தை வந்து கொண்டு வர சொன்னாங்க. அதையும் வந்து ஒரு காப்பீடு திட்டமாக அதை கொண்டு வரணும், அதையும் கொண்டு வரல. இது வரைக்கும் எதுவுமே பண்ணவே இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணவே இல்லை. கோஸ்டல் மேனேஜ்மெண்ட் பிளான் பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் வந்து கிடையாது. ஆனால் அனுமதி மட்டும் கொடுத்துனே இருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்தில் வந்து புதுசாக இந்த ஒட்டுமொத்த சட்டத்தையுமே வந்து ரத்து பண்ணிட்டு புதுசாக கடற்கரையும் கடலையும் ஒரு லேண்டாக பார்க்குறாங்க தவிர ஒரு லேண்ட் வேல்யூவாக மட்டும் தான் பார்க்குறாங்க. அதை எப்படி கொள்ளையடிக்கிறது, தனியார்கிட்ட அதை எப்படி தாரை வார்த்து கொடுக்கறது, அப்படிதான் ஒரு மத்திய அரசாங்கத்தோட கவனம் இருக்கே தவிர அங்கே மீனவர்கள் இருக்காங்க, அதில் வாழ்வாதாரம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்க்கவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, மீனவர்கள் வந்து தெளிவாக இந்த மூணு மாவட்டத்திலிருந்து தெளிவான கோரிக்கை என்ன வச்சிருக்கேன்னா, முழுக்க முழுக்க இந்த பழைய சட்டத்தில் உள்ள விஷயங்கள் முறையாக அடையாளம் காட்ட காணப்படணும். அதாவது வயலேஷனை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும். மீனவர்களுக்கான நீண்ட கால குடியிருப்பு திட்டத்தை பதிவு பண்ணணும். அதே போல் எங்களோட வாழ்வாதார இடங்கள்லாம் வந்து மீட்டெடுத்து த தரணும் அதுன்றதை கோரிக்கை வச்சிருக்கோம். கடலோர மேலாண்மை திட்டத்தை முழுமையாக செஞ்சு முடிக்கணும். அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி மீனவர்களோட கருத்து கேட்டு தான் பண்ணணும். எங்களோட கருத்து கேட்டால் மட்டும்தான் அது தெரியும் எங்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இருக்க சட்டங்கள், இப்போ கொண்டு வர சட்டம் வந்து முழுக்க முழுக்க இந்த பீச் லேண்டு, நாங்கள் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஆர்டிக்கலை பார்த்துட்ட பிறகு அதை பல வகையில் வந்து விசாரணை பண்ணுறதுல வந்து இதுக்கான வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதை கொண்டு வரதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. மெரினா வந்து பறந்து விரிந்து கிடக்கு, நிறையா காலியாக பீச்சாக இருக்கான். அங்கே ரிசார்ட் கட்டினா நல்லாயிருக்கும். மேல இடத்துல இவ்வளோ பெரிய பீச்சே கிடையாது. ஆனால் பீச் இருக்கிற இடத்துல வந்து ஹோட்டல் கட்டி அங்கே பார் வச்சு வந்தாலும் சுற்றுலா அதிகமாக வருவாங்க, வருமானம் வரும். இது போல் ஒரு மோசமான எண்ணங்களோட வச்சு அதுக்கு ஒரு சட்டத்தை உருவாக்கி எங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்கிற நினைக்கிறத வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்குறோம். இது தமிழ்நாடு லெவலில் மட்டும் இல்லை, இது மூணு மாவட்ட லெவலில் மட்டும் நாங்கள் இதுவாக பண்ணலை. ஃப்யூச்சரில் இதை இவங்க கொண்டு போகிறாங்க. இந்த சட்டத்தை வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் கண்டிப்பாக தமிழ்நாடு லெவல்லையும் தேவைப்பட்டால் மத்திய அரசாங்க லெவல்லையும் வந்து நாங்கள் எங்களோட கடுமையான எதிர்ப்பை, ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாயிகள் மேலே டார்கெட் பண்ணிட்டு அவங்க ஒடுங்கிட்டாங்க, அடுத்தது மீனவர்கள் மேலே மத்திய அரசாங்கம் வந்து கவனத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் ஆரம்பத்திலேயே வந்து இதுக்கான எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இது மேற்கொண்டு மறுபடியும் இதுக்கான வேலைகளை அவங்க தொடங்கினாங்கன்னா பெரிய பிரச்சனையை வந்து அவங்க விளைவிக்க வேண்டியது இருக்கும். மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், இதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் மீனவர் மத்தியில்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.